இறையேசுவில் என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நங்காத்தூர் பங்கின் கிளை பங்கான கல்யாணம்பூண்டி என்ற இந்த கிராமத்துக்கு ஒரு பெரிய நாள். பழைய கோயில் இருந்தது, ஆனால் இப்போது ஒரு புதிய கோயில் கட்டி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அற்புத குழந்தை இயேசு ஆலயம் என்று அர்ச்சிக்கப்பட்டு உங்களுக்காக திருப்பலி செலுத்தவும் இங்கு வந்து ஜெபம் செய்து ஆண்டவரோடு அந்த உறவில் வளரவும் இந்த ஆலயமானது கட்டி எழுப்பப்பட்டுள்ளது. இன்று நீங்கள் அனைவரும், நாம் அனைவரும் சேர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு நாள். ஒரு அழகான கோயில். நான் நினைத்தது ஒரு சின்ன ஹால் மாதிரி கட்டி வைத்திருப்பாங்கன்னு. நான் இங்கே வந்து பார்த்ததும் ஒரு அழகான கோவில். அது உங்களுக்கு நன்கொடையாக கொடுக்கப்படுகிறது. இந்த கோவிலை பற்றி பார்க்கும்போது இதை எப்படி கட்டி எழுப்புவது, இதற்குள்ள நிதி எங்கிருந்து கிடைக்கும் என்றெல்லாம் யோசனைப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் அருள் தந்தை பிரான்சிஸ் ஆனந்தராஜ், இட்டலியில் பணிபுரிபவர், அவர் வழக்கமாக கோவில் கட்டுவதற்கு நிதி உதவி கொடுக்க மாட்டார். அவர் ஏழைகளுக்கு வீடுகள் அல்லது ஒரு அவங்களுக்கு வேண்டிய ஒரு மண்டபம் அப்படிப்பட்ட பணிகளில் ஈடுபட்டிருந்தார். அவருக்கும் பெரிய பண வசதி அப்படி ஒன்றும் இல்லை. அவர் தன் குருத்துவ வாழ்வில் சேமித்து வைத்திருந்த அந்த பணத்தில் தான் கொஞ்சம் அப்படி செலவிட்டு வந்தார். அப்போது இந்த தேவையை அறிந்து அருள் தந்தை சகாயநாதன் அவர்கள்தான் அவரிடம் சென்று, இது ரொம்ப தேவை, ஏழை மக்கள், அவர்களுக்கு ஒரு ஆலயம் தேவை என்று அவர்தான் அவரிடம் கேட்டு அவருடைய மனத்தை மாற்றி இந்த கோவில் கட்டுவதற்காக அவர் நிதி உதவி செய்ய ஒத்துக்கொண்டார். எனவே இன்று நான் அருள் தந்தை சகாயநாதன் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றேன். அவருடைய முயற்சிக்காகவும் ஒரு கோயில் அல்ல, 2 கோயில் கட்டியிருக்கிறாங்க. இங்கே ஒரு கோயில், கல்லேரி கிளை பங்கில் ஒரு கோயில், அதுவும் இன்று அர்ச்சிக்கப்பட இருக்கின்றது. எனவே அருள் தந்தை சகாயநாதன் அவர்களுக்கு நன்றி. அருள் தந்தை பிரான்சிஸ் ஆனந்தராஜ் அவருக்கு மிக்க நன்றி. அவர் ஏதோ உடல் நல குறைவினால் வர முடியாமல் இருக்கின்றார். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். இறைவன் அவருக்கு நல்ல உடல் நலத்தையும் கொடுத்து அவருடைய பணி சிறப்பதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த கோவிலில் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அவரை நினைத்து அவருக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். தந்தை லெனின் ஆண்ட்ரூஸ், இந்த பங்கு தந்தை, அவரும் முயற்சி செய்து இதுக்கெல்லாம் ஒத்துழைத்து என்று ஒரு நல்ல அழகான ஒரு கோவிலை உங்களுக்காக கட்டி அமைக்க அவர் முயற்சி செய்துள்ளார். அவருக்கும் நன்றி. இங்கு ஒரு 40-45 குடும்பங்கள் உள்ளன இல்லையா? ஒரு சிறிய ஒரு பங்கு. இப்போது ஒரு நல்ல கோவில் ஆலயம் உங்களுக்கு கிடைத்துள்ளது. ஏன் ஆலயம் தேவை? ஏன் வீட்டில் ஜெபம் செய்ய முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன் கோயிலுக்கு போனோம், நான் வீட்டில் இருந்தே ஜெபம் செய்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இது தனி நபருடைய தனி நபர் இறைவனோடு ஒன்று சேர்ந்து வழிபடுவது அது கத்தோலிக்க திருச்சபையில் அல்ல. கத்தோலிக்க திருச்சபை ஒரு குடும்பம். நாம் ஒன்று சேர்ந்து ஒன்றிணைந்து அந்த இறைவனை வழிபட வேண்டும். அதுதான் இறைவன் எல்லோரையும் ஒன்று சேர்க்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் அதை தான் கேட்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அடிமையாகி பல நாடுகளுக்கு கடத்தப்பட்டு அவர்கள் ஒருவர் ஒருவரிடமிருந்து பிரிக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களில் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி அடிமைத்தனத்தில் வாழ்ந்திருந்த போது தங்களுடைய இறைவனை அவர்கள் மறந்துவிட்டார்கள், இறை சட்டங்களை மறந்துவிட்டார்கள். பக்கத்தில் இருந்தவர்கள் எப்படி வழிபடுகிறார்களோ அதை போல் அவர்களைப் போல் ஆகி அவர்கள் வழிபடும் மற்ற தெய்வங்களை வழிபட தொடங்கினார்கள். அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு அவர்கள் ஒன்று சேர்க்கப்பட்ட போது அவர்களுக்கு இறைவனை பற்றி, அந்த இணை சட்டங்களை பற்றி ஒன்றும் தெரியாமல் இருந்தது. அப்போதுதான் எஸ்ரா, நெகேமியா இவர்கள் அவர்களை ஒன்று சேர்த்து ஒன்று கூட்டி எஸ்ரா ஒரு பெரிய உயரமான இடத்தில் நின்று கொண்டு அவர்களுக்கு திருச்சட்டத்தையும் இறைவனை பற்றியும் அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். அதன் வழியாக அவர்களை ஒரே ஒரு குடும்பமாக, ஒரு சமூகமாக அவர் மாற்றுகிறார். ஒன்றுபட்டு ஒரு சமூகமாக, ஒரு குடும்பமாக மாறி தன்னுடைய இறைவனை வழிபடுவதற்காக அவர் ஒரு இடத்தை தயாரிக்கிறார். அவர் ஒரு மேலான உயரமான இடத்திலிருந்து மக்கள் அனைவரையும் அவர் சம்போதிக்கிறார். அதற்காகத்தான் இடம் தேவைப்பட்டது. அதே போல்தான் இந்த ஆலயம் நமக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் சுற்று வட்டாரத்தில் இந்த கல்யாணம்பூண்டி கிராமத்தில் வாழும் மக்களுக்கு ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாய் ஒரு வேறுபாடும் இல்லாமல் அந்த இறைவனை வழிபடுவதற்கு அவர்களுக்கு ஆலயம் தேவைப்பட்டது. எனவே இந்த ஆலயம் ஒரு அழகான ஆலயம், அற்புத குழந்தை இயேசு ஆலயமாக கட்டப்பட்டுள்ளது. இது ஜூபிலி ஆண்டு. நாம் இந்த ஜூபிலி ஆண்டில் இருக்கிறோம். எனவே இது ஒரு ஜூபிலி ஆலயமாகவும் திகழ்கின்றது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். எனவே இந்த அற்புத குழந்தை இயேசு ஆலயம் ஒரு ஜூபிலி ஆலயம். 2025ஆம் ஆண்டு நம்முடைய திரு அவையால் ஜூபிலி ஆண்டாக கொண்டாடப்படுகிறது. நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற கருத்தில் இந்த ஜூபிலி ஆண்டை கொண்டாடுகிறோம். இந்த ஜூபிலி ஆண்டில் ஒரு ஜூபிலி ஆலயம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே நீங்கள் இந்த ஆலயத்தில் இதை புனிதமாக வைக்க வேண்டும். புனிதமாக வைக்க வேண்டும். இந்த ஆலயம் புனிதமாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். எருசலேம் தேவாலயத்தில் விற்பனை நடந்து கொண்டிருந்தது. அங்கே வழிபாட்டுக்கு தேவையான பலி பொருட்களை அங்கே விற்று கொண்டிருந்தார்கள். எங்கே விற்று கொண்டிருந்தார்கள்? யூதர் அல்லாத மக்கள் வந்து வழிபடும் அந்த இடத்தில் அவர்கள் விற்பனை தொடங்கிவிட்டார்கள். எருசலேம் ஆலயத்தில் வெவ்வேறு இடங்கள் இருந்தன. யூதர்களுக்கு தனி இடம், யூதர் அல்லாத மக்களுக்கு தனி இடம், அப்படிப்பட்ட இடம் இருந்தது. அந்த யூதர் அல்லாத மக்கள் வழிபடும் இடத்தை அவர்கள் விற்பனை கூடமாக்கிவிட்டார்கள். எனவேதான் இயேசு சினம் கொண்டு அங்கே வந்து சாட்டையால் அவர்களை அடித்து வெளியே ஏற்றி அந்த இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்படி இந்த இடம் ஆகக்கூடாது. அவர்கள் அந்த ஆலயத்தை இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தாமல் விற்பனைக்கும் தங்களுடைய பேருக்கும் புகழுக்கும் அவர்கள் அதை பயன்படுத்தினார்கள்.
அங்கே அவர்கள் வேறுபட்டு இருந்தார்கள், ஒன்றுபட்டு இல்லாமல் இருக்கவில்லை. யூதர்கள் தனியாக இருந்தார்கள், யூதர் அல்லாத மக்கள் தனியாக இருந்தார்கள். எப்படி நம்ம இடத்தில் இந்த ஜாதி வேறுபாடு இருக்கின்றதோ, ஜாதியின் அடிப்படையில் வேறுபட்டு இருக்கின்றாரோ, அதே போல் அவர்கள் அங்கே இருந்தார்கள். அதனால் தான் இயேசு சாட்டையால் அவர்களை அடித்து ஆலயத்திலிருந்து வெளியேற்றுகிறார். நீ ஆலயத்திற்கு வந்தால் தந்தையின் ஒரே குடும்பமாக, தந்தையின் மக்களாக மாறி வேறுபாடுகளை களைந்து ஒரே குடும்பமாக நீ வழிபட வேண்டும். அப்போதுதான் உன் வழிபாடு எனக்கு பிரியமுள்ளதாக இருக்கும். இல்லாவிட்டால் நீ எந்த பலியை செலுத்தினாலும், எவ்வளவு பெரிய பலியை செலுத்தினாலும், நீ பிறரை அன்பு செய்யாமல் அவர்களை ஒதுக்கி வைத்து, அவர்கள் வேறு ஜாதியினர் என்ற எந்த எண்ணத்தோடு அவர்களை வேறுபடுத்தி ஒதுக்கி வைத்து அப்படி நீ செலுத்தும் பலி எனக்கு ஏற்புடையதல்ல என்று இயேசு தெளிவாக அங்கே காட்டுகிறார். எனவே நாம் முதன் முதலாக இந்த ஆலயமானது இந்த கிராமத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும், நமக்கு மட்டுமல்ல மற்ற மதத்தினரும் இங்கே வந்து ஜெபிக்க வேண்டும். இயேசு உலகம் எல்லா மக்களுக்காகவும் உள்ளவர், கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல. ஆனால் இங்கு வந்து ஜெபிப்பவர்கள் அந்த இயேசுவுக்கு பணிந்து வணக்கம் செலுத்தி ஆராதனை செலுத்தி பிறரை அன்பு செய்து ஒற்றுமையோடும் ஒரு குடும்பமாகவும் வழிபட வேண்டும். அதைத்தான் இன்று இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் அவர் நற்செய்தி வழியாக நமக்கு எடுத்துரைத்தார். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் என்ன வாசிக்க கேட்டோம்? நீ இறைவனின் ஆலயம், அந்த ஆலயம் புனிதமானது, ஏனென்றால் இறைவன் உன்னிடம் குடிகொள்கிறார். அந்த ஆலயத்தை யாராவது நஷ்டப்படுத்தினால், அழித்தால் நான் அவர்களை அழித்து விடுவேன் என்று இன்றைய இறைவார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆலயம் கட்டுவது அவ்வளவு கஷ்டம் அல்ல, எளிது. பைசா இருந்தால் இப்படிப்பட்டதில்லை, ஒரு 30-35 லட்சத்துக்கு அல்ல, 35 கோடிக்கே நம்ம ஆலயம் கட்டலாம். ஏன் கட்ட முடியாதா? கட்டலாம். கட்டுறாங்க, கோடி கணக்கில் செலவிட்டு ஆலயம் கட்டுறாங்க. எதற்காக? தன்னுடைய பேருக்கும் புகழுக்காக. கும்மிடிப்பூண்டி நாங்கள் ஒரு பெரிய ஆலயம் கட்டிட்டோம், 35 கோடி செலவு செய்துட்டோம், அதனுடைய கோபுரம் வான் அளவு போயிட்டுது, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய தற்பெருமைக்காக. இப்படி அப்படி இன்று அப்படிப்பட்ட ஆலயங்கள் கட்டப்படுகின்றன. அது இறைவனுக்கு பிரியமுள்ளது அல்ல.
நம்ம ஆலயத்தை பற்றி பெருமைப்படுவது இறைவனுக்கு விருப்பம் அல்ல. இறைவன் பெரிய 40 கோடி 50 கோடி கோபுரமும் டோம் அது இது எல்லாம் வச்சு அலங்கரித்து அப்படி கட்டப்படும் ஆலயத்தில் இறைவன் இருக்க மாட்டார். ஏன் தெரியுமா? மக்கள் ஒரு தடவை உணவு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், தொழில் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். எத்தனையோ மக்கள் நம் சுற்று வட்டாரத்தில், நம் மத்தியிலே எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், பிள்ளைகளை படிக்க வைக்க வசதி இல்லாமல். இப்படிப்பட்ட கஷ்டமாக இருக்கும்போது ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு இவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்றால் அது இறைவனுக்கு விருப்பம் இருக்காது. ஆலயம் ஏன் கட்டப்படுகிறது? ஒருவர் ஒருவரோடு அன்பு செய்து ஒற்றுமையோடு வாழ்வதற்காக. அதை நாம் தவிர்த்துவிட்டு பிறருக்கு அவருடைய தேவைகளை பார்க்காமல், அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்யாமல், அவர்களை அன்பு செய்யாமல் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி, நாங்கள் இப்படி ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி விட்டோம், கெபியை கட்டி விட்டோம், என்ன மணிக்கூண்டை கட்டிவிட்டோம், கொடிமரத்தை வைத்து விட்டோம், அது இவ்வளவு செலவாகிவிட்டு இவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள், பேரெல்லாம் அங்கே நேம் பிளேட்டில் அங்கே பேரெல்லாம் பதிச்சுட்டா, இறைவனுக்கு அது விருப்பமா? இல்லவே இல்லை. இறைவன் கோபப்படுவார். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மக்கள் உண்ண உணவில்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல் தவிக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் இப்படி பணம் செலவித்து ஒரு கோவில் கட்டுவீர்களா என்று அவர் கேட்பார். உண்மையிலே கேட்பார். அதனால்தான் நமக்கு தேவையான அளவில் 35 லட்சம் செலவு செய்து இந்த ஒரு அருமையான அழகான சிம்பிளாட்டு சின்னதாட்டு நமக்கு தேவையுள்ள ஒரு ஆலயத்தை இங்கே நாம் கட்டி வைத்திருக்கிறோம். இப்படி தான் ஆலயங்கள் கட்டணும். பெரிய பெரிய அழகாட்டு அலங்கரமாட்டு அப்படி இப்படியெல்லாம் இறைவனுக்கு விருப்பமில்லை. ஆலயம் கட்டுவது அவ்வளவு கடினம் அல்ல. பைசா இருந்தால் இதை விட பெருசாக கட்டலாம். ஆனால் இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? எந்த ஆலயத்தை கட்ட இறைவன் நம்மை அழைக்கிறார்? உண்மையான ஆலயம் யாது?
உண்மையான கோவில் யாது? உண்மையான ஆலயம் யாது? இயேசு இந்த ஆலயத்திற்குள் இருக்க விரும்புகிறாரா? சிமெண்ட்டு, மண், செங்கல், ஸ்டீல் அதையெல்லாம் வச்சு ஒரு கட்டிடம் கட்டி வச்சிட்டோம். இது இன்றைக்கு இது இயேசு இதில் இருக்க விரும்புகிறாரா? விரும்பல. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அவர் ஆண்டவரே இது உமக்காக கட்டியிருக்கு, இங்கே இரோம், எங்கள் வீட்டுக்கு வராதே, எங்களை தொந்தரவுப்படுத்தாதே, நீங்கள் இங்கே இரோம். பிறகு சாமியார் என்ன செய்வார்? இங்கே இந்த நற்கருணை பிழை இல்லை, நற்கருணை பிழை இருந்தால் அவர் அந்த இயேசுவை அங்கே நற்கருணை பிழையில் வச்சு சரியாக பூட்டி வச்சுட்டு இங்கேயே இரோம், அடுத்த தடவை நாங்கள் வாரது வரை எங்களை தொந்தரவுப்படுத்தாது, இங்கே இரோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆண்டவர் இந்த ஆலயத்தில் இருக்க விரும்பவில்லை. அவர் எங்கே இருக்க விரும்புகிறார்? உண்மையான ஆலயம் யாது? யாது? நாங்க தான். கரெக்ட், நீங்க தான், நாம தான். நம்முடைய இதயத்தில் அவர் இருக்க விரும்புகிறார். இந்த ஆலயம் ஏன் கட்டணும்? அவருடைய பிரசன்னம் இங்கே உள்ளது. நம்ம எல்லாரும் இங்கே வார சமயத்தில் திருப்பலி ஒப்பு கொடுக்கும்போது, ஜெபிக்கும் போது அந்த ஆண்டவர் நம்முடைய இதயத்தில் வருவார், நம்முடைய இதயத்தில் தங்குவார், நம்மோடு இருப்பார். அவர் இம்மானுவேல், இறைவன் மக்களோடு. அவர் நம்மோடு இருக்கும் இறைவன். உலகம் முடியும் வரையில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன இறைவன். அவர் தனியாக ஒரு இடத்தில் இருக்க விரும்பவில்லை, நம்முடைய இதயத்தில் இருக்க விரும்புகிறார். திருப்பலியை ஒப்பு கொடுத்து அந்த இயேசுவை நம்முடைய இதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவரை எங்க வச்சுட்டு போனோம்? நற்கருணை பேழையில வச்சுட்டு போகணுமா? நல்லது, இங்க நற்கருணை பேழை இல்லை, அதனால அங்க வைக்க முடியாது. அதனால இயேசுவை என்ன எங்க கொண்டு போவீங்க? அங்க வீட்டுக்கு கொண்டு போவீங்க. உங்க வீட்டுக்கு அவரை கூட்டிட்டு போனோம். நற்கருணை எடுத்த பிறகு அவர் உங்க இதயத்துல வருவார், அவரை மறக்கக்கூடாது. பூச நேரத்தில் நற்கருணை எடுத்துட்டு அங்கே போய் இருந்துட்டு சரியா ஒருத்தர் மற்றவர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. பாவம் அந்த ஆண்டவர், அவர் இதயத்தில் இருந்து காத்துட்டே இருக்கார். இவன் எப்போ என்ன கூப்பிடுவான், இவன் எப்போ என்ன கூப்பிடுவா, இப்போ என்ன எப்படி எப்போ என்னட்ட பேசுவா அப்படின்னு காத்துட்டே இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவரை எடுத்துட்டு உள்ள பொய்யாச்சு இரு, அங்கே நான் வேற ஆள்கிட்ட பேசிகிட்டு இருப்போம், வேற இதை பற்றி நினச்சிட்டு இருப்போம். அவர் அங்கே தனிமையாக காத்துட்டே இருப்பார். எப்போ என்கிட்ட பேசுவான், எப்போ என்கிட்ட பேசுவான், எப்போ என்ன பார்ப்பான் அப்படின்னு காத்துட்டே இருக்கிறார். அவரை காத்திருக்க வைக்காதுங்க. திருப்பலியோடு அந்த இயேசுவை நீங்கள் உட்கொண்டதும் அவரை அவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என் இதயத்தில் வந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் பாவி, நான் நிறைய பாவங்கள் செய்தவன், நீர் என் இதயத்தில் வர நான் தகுதியற்றவன், தகுதியற்றவள், நான் ஒரு பாவி, ஆனாலும் நீர் என் இதயத்தில் வந்திருக்கின்றீர். மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தீர், அதனால் மாட்டுத் தொழுவத்தை போல இருக்கும் அந்த அசிங்கமான அந்த என்னுடைய இதயத்தில் நீர் வந்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே, நான் இப்போ இதெல்லாம் சுத்தம் செய்திருவேன் அப்படின்னு சொல்லணும். நான் இந்த இதயத்தை சுத்தம் செய்திருவேன், என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். எனவே நல்ல மகிழ்ச்சியாக என்னுடைய இதயத்தில் இரும், என்னை விட்டு போயிடாதேயும், என்னோடு இரும் ஆண்டவரேன்னு அவர்கிட்ட சொல்லணும். சொல்லிட்டு பூசை முடிஞ்சு ஆசீர்வாதம் கிடைச்சதும் அந்த ஆண்டவரை எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம். ஆண்டவரே என்னோட வாரும், அவரை வீட்டுக்கு கொண்டு போய் சொல்லணும். இங்கேருந்து வெளியில் இறங்கி போகிறதும் ஆண்டவரே இதுதான் என்னுடைய வீட்டுக்கு போகிற வழி, அவரை காட்டி கொடுக்கணும். அவர்கிட்ட பேசிகிட்டே போனோம், இதுதான் என்னுடைய வீட்டுக்கு போகிற வழி. அப்படி அங்கே போனதும் அந்த தெருவில் இந்த பக்கம் போனோன்னு ஆண்டவரே அந்த பக்கம் வேறு ஆட்கள், இந்த பக்கம் தான் என்னுடைய வீடு இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லணும். பேசிகிட்டே போனோம். அப்புறம் வீட்டில் போனதும் ஆண்டவரே அதான் என்னுடைய வீடு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் இது என்னுடைய வீடு ஆண்டவரே, இது உம்முடைய வீடு ஆண்டவரே, இங்கே தங்கும் ஆண்டவரேன்னு அவர்கிட்ட சொல்லணும். அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரையும் அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண, இது என்னுடைய அப்பா, இது என்னுடைய அம்மா, இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய கணவர், இது என்னுடைய பிள்ளைகள். ஆண்டவரே இந்த வீட்டில் இருந்து எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, எங்களை பாதுகாத்து வரலும் ஆண்டவரே. அப்படி நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய வீடு ஒரு கோவிலாக மாறும் இல்லையா? உங்களுடைய உள்ளம் ஒரு கோவிலாக மாறும். ஆண்டவர் எவ்வளோ மகிழ்ச்சியோடு உங்கள் உள்ளத்தில் இருப்பார், உங்கள் வீட்டில் இருப்பார். யாருக்காவது நோய் இருந்துன்னா அப்படி பூசை கண்டுட்டு அங்கே வீட்டுக்கு போனதும், ஆண்டவரே என்னுடைய கணவர் மனைவி இல்லை பிள்ளைகள் யாராவது நோயாக இருக்கிறார் ஆண்டவரே, அவர் மீது கைவைத்து அவரை குணமாக்கும் ஆண்டவரே. எவ்வளவோ புதுமைகள் நீங்கள் செய்யலாம் அந்த ஆண்டவரோடு இணைந்து. அதுக்காகத்தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. எனவே இந்த ஆலயம் நம்முடைய அந்த ஆலயத்தை புனிதமாக தூய்மையாக வைத்து அந்த இறைவனை நம்முடைய அந்த ஆலயத்தில் எடுத்து நம்முடைய வீட்டுக்கு சென்று அவரை நம்மோடு வைத்து அவரோடு ஒன்றித்து வாழ்வதற்காகத்தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. எனவே இந்த ஆலயத்துக்குள்ளே வரும்போது நீங்கள் பக்தியாக வரணும், பேசிட்டு எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. சில கோயில்களுக்கு நாம் போனால் பரிதாபமாக இருக்குது. பூசை முடிஞ்சதும் அங்கே என்ன சந்தையை போல தான். ஏய் நீ எப்போ வந்த, இங்கே வந்த, அரே பீடத்துக்கு முன்னால் இங்கே தான் இல்லை, நற்கருணை பேழை இருக்க இடங்களில் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அது ஆண்டவருக்கு அவமானம்.
ஆண்டவருக்கு அவமானம். வெளியில் போய் ஏதாவது செய்யுங்க. இந்த இடத்தை வேற நிகழ்ச்சிகளுக்கும் பயன்படுத்தக்கூடாது. ஆயர் வந்துட்டார், ஆயர் ஒரு சேர் போட்டு ஆண்டவர் இங்கே உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி அவருக்கு பொன்னாடை பொறுத்தது, மாலை போடுவது, அவருக்கு அதெல்லாம் இங்கே செய்யக்கூடாது. ஏன்? எனக்கு அவர் ஆண்டவர். நீங்கள் என்ன ஆண்டவர்னு கூப்பிடுறீங்க? யார் நம்முடைய ஆண்டவர்? யார் நம்முடைய ஆண்டவர்? இயேசு. பிரான்சிஸ் கலிஸ் இல்லை, இயேசுதான் நம்முடைய ஆண்டவர். பிரான்சிஸ் கலிஸ் யாரு? ஆயர், ஒரு பிஷப்பு, அவ்வளோதான். ஆண்டவர் ஆண்டவர் கூட கூப்பிடக்கூடாது, அது தப்பு. ஆண்டவர் ஒருவரே, இயேசுதான் நம்முடைய ஆண்டவர். இந்த பிஷப்பை போய் ஆண்டவரே நான் கையை முத்திட்டு இருக்குது, அதெல்லாம் சரியில்லை. நானும் உங்களைப் போல் ஒருவன், ஆனால் இயேசு என்னை தேர்ந்தெடுத்து எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு பணி செய்ய. நான் ஒரு பணியாளன், சர்வன்ட். அதனால தான் நீங்கள் அவர் சொன்னார், ஃபாதர் சகாயநாதன் வந்தது, அங்கே இருந்து கொட்டு இதெல்லாம் வச்சு அங்கேருந்து கொண்டு வருவோன்னு. நான் சொன்னேன் வேண்டாம், அவர் இங்கே இருக்கார். ஆண்டவருக்கு நம்ம இது செய்யணும். மற்ற மக்களை மாதிரி நம்ம வெளி ஆடம்பரத்துக்காக ஒன்றும் செய்யக்கூடாது. புரியுதா? அந்த ஆண்டவர் அவரோடு ஒன்றித்திருக்கணும். ஏதாவது செய்யணும்னா நம்முடைய மத்தியில் இருக்கும் பாவங்கள், தேவையில் இருப்பவர்கள், அவர்களுக்கு செய்யுங்க. ஆண்டவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். அதற்காகத்தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். கல்யாணம் பூண்டி அற்புத குழந்தை இயேசு ஜூபிலி ஆலயம் நமக்கு கொடையாக இறைவன் கொடுத்துள்ளார். அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஆலயத்தை புனிதமாக வைப்போம். இந்த ஆலயத்தில் பக்தியோடு இருப்போம். ஒருவர் ஒருவரோடு பேசாமல் இறைவனோடு பேசி கொண்டிருப்போம். அந்த இறைவனை இந்த ஆலயத்தில் வரும்போதெல்லாம் எடுத்து நம்முடைய வீட்டுகளுக்கு கொண்டு போய் வீட்டில் அவரை வைத்து அவர் நம்முடைய வீட்டில் நம்மோடு இருப்பவராக மாற்றுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே நான் ஒரு தடவை கூட இறைவனுக்கு நன்றி செலுத்தி அருள் தந்தை பிரான்சிஸ் ஆனந்தராஜ் இந்த ஆலயத்தை கட்ட உதவிய அவருக்கு நன்றி செலுத்தி, பங்கு தந்தைக்கு நன்றி செலுத்தி, முக்கியமாக அருள் தந்தை சகாயநாதனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். அவர்தான் இதெல்லாம் செய்தது. அதனால் அவருக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒத்துழைத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த ஆலயத்தை புனிதமாக வைத்து நம்முடைய ஒரு நல்ல ஆலயமாக இதை மாற்றி நாம் இந்த ஆலயம் வழியாக ஒரு இறைவனின் உறைவிடமாக மாறி ஒரு நல்ல ஆலயமாக வாழ்க்கை நடத்த இந்த திருப்பலியிலே நாம் இறைவனை வேண்டுவோம்.